கலந்து கொண்டதுக்கு நன்றி. இன்றைக்கு அதிமுக பொறுத்தளவுக்கு இன்றைக்கு எடப்பாடி அவர்கள் பொதுச் செயலாளர் அவர்கள் என்ன கட்டளையிட்டார்களோ அதை சிறப்பான முறையில் செயல்பட்டால் உறுதியாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உடைய ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடி தலைமையில் அமையும். ஆகவே இன்னைக்கு எடப்பாடியார் அவரை போல சிறப்பான முறையிலே நாலு வருடம் ரெண்டு மாதம் அற்புதமான ஆட்சி தந்தார்கள். எடப்பாடி முதலமைச்சர் இருக்கும்போது என்ன சொன்னாங்க? ஒரு விவசாய குடும்பத்திலே பிறந்தவர், கிராமத்திலே பிறந்தவர், இவர் எப்படி ஆட்சி செய்ய போற போறாரு, ஒரு மாசத்துல இந்த ஆட்சி போயிடும், மூணு மாசத்துல போயிடுறாங்க. ஆனால் நாலு வருடம் ரெண்டு மாதம் அற்புதமான ஆட்சி தந்து மக்களுக்கு தேவையான திட்டங்கள் தந்து இந்த கோபி மட்டுமல்ல, இந்த ஈரோடு மாவட்டம் மட்டுமல்ல, இந்த கோவை மாவட்டம், திருப்பூர், ஈரோடு, tamilnadu முழுவதும் அதிகமான திட்டங்கள் தந்த முதலமைச்சராக அம்மா தந்த திட்டங்கள் மட்டுமல்ல, அம்மா நினைத்த திட்டங்களை பூரா செயல்படுத்தியவர், மக்களுக்கு தேவையான திட்டங்கள் பூரா தந்தவர். ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு இன்னும் திமுக ஏமாத்திட்டு இருக்காங்க. ஆனால் இன்றைக்கு பாத்தீங்கன்னா நீ திமுக ஏமாத்துறாங்க. ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொண்டு வந்து ஆறுநூறுக்கு மேற்பட்டவர்கள் நீங்க எம்பிபிஎஸ் பிடிஎஸ் படிக்கிறாங்கன்னா அந்த எடப்பாடியார் காரணம். ஒரு கிராமத்திலே பிறந்தவர், ஒரு கிளைச்செயலாளர் இருந்து நீ பொதுச் செயலாளர் இருக்கார். ஆகவே இன்னைக்கு எடப்பாடியார் சொன்ன வழியிலே சிறப்பான முறையிலே நாம் செயல்பட்டால் கண்டிப்பாக நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூத்தி பத்து தொகுதிக்கு மேல் வெற்றி பெற்ற எடப்பாடியார் முதலமைச்சர் வருவார். இந்த ஈரோடு புறநகர் மாவட்டம், குறிப்பாக ஈரோடு மாவட்டம் அதிமுக கோட்டை. பிறந்த எம்ஜிஆர் காலத்தில், அம்மா காலத்திலும் அதிமுக கோட்டை. ஆகவே இந்த கோபி செட்டிபாளையம் சட்டமன்றம், அதே போல அந்தியூர் சட்டமன்றம், பவானிசாகர் சட்டமன்றம் மூன்றுமே எடப்பாடியார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சர் உறுதி. அதுல எந்த மாற்று கருத்து இல்ல. அதுல மூணு எம்எல்ஏ இங்க வரணும். அதுக்கு முழுமையாக இங்க அத்தனை நிர்வாகிகளும் சிறப்பான முறையிலே செயல்பட வேண்டும் கேட்டு அற்புதமான அலுவலகத்தை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கிறீங்க. இந்த அலுவலகத்தை ஏற்பாடு செய்த அத்தனை பொறுப்பாளருக்கும் நிர்வாகிகளுக்கும் மாவட்ட செயலாளர் உட்பட அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி. வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.